2023 மாடலு மாருதி ஈகோ பார்த்தீங்கன்னா வெறும் 5,10,000 ரூபாய் கொடுக்குறோம். பாருங்கள், டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்கள். நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, 2023 model, single owner, Maruti Eeco, 5 seater AC வண்டி. இவங்க எக்ஸ்ட்ரா சீட்ஸ் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், இது பெட்ரோல்லே ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டி. வண்டி 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. இந்த வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர்னு சொல்கிறேன் பாருங்கள். வண்டியில் நல்ல லெதர் சீட்டு போட்டிருப்பாங்க. இது ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா சீட்ஸ் போட்டிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா சீட்ஸ் போட்டிருப்பாங்க. டாப்பில் கேரியர் இருக்கும். சைடு ஃபுட் ரெஸ்ட் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் கொடுக்குறோம். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஸ்விஃப்ட்டுக்கு வர என்ஜின் வண்டி தான். விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. மணி கார்ஸ் நாமக்கல். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 வரல கிடைக்கும். Thank you.